நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரப் பணிகள் சூடுபிடித்துள்ள நிலையில் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற மக்களவைத் தொகுதி பாமக வேட்பாளர் ஜோதி வெங்கடேஷை ஆதரித்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ஜி.கே. வாசன் உத்திரமேரூரில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். பிரச்சார வாகனத்தில் அவர் பேசுகையில், தலை இல்லாமல் வால் ஆடிக்கொண்டிருக்கிறது. இந்திய கூட்டணியில் பிரதமர் வேட்பாளர் யார் என்று இதுவரை முடிவு செய்யப்படாத நிலையில் பொய் பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ள எதிர்க்கட்சிகளுக்கு தோல்வி பயம் வந்துவிட்டது. பிரதமர் மோடியை பொறுத்தவரை தமிழ், தமிழ்நாடு, கலாச்சாரம், பண்பாடு, தமிழ் மொழி ஆகியவற்றை மிகவும் நேசிப்பவர். உலக அளவில் செங்கோலை வரலாற்று பிரபலத்தை ஏற்படுத்தியவர். எதிர்க்கட்சியினர் தோற்பது உறுதி என்பதால் மோடி பற்றி அவதூறு பேசுகின்றனர். அனைத்து கூட்டணி கட்சி தலைவர்கள் பெயரையும் சொல்லி அழைப்பது அவரின் அன்பை காட்டுகிறது. மேலும் பிரதமர் மோடி தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கும் அனைத்து கட்சி தலைவர்களின் பெயரையும் சொல்லி அழைப்பது அவர் கூட்டணி கட்சியினர் மீது கொண்டுள்ள அன்பை காட்டுகிறது. தேர்தல் சமயம் பார்த்து பிரதமர் மோடி குறித்து தேவையில்லாத கருத்துக்களை பேசி வாக்கு வங்கிக்காக மக்களை ஏமாற்ற நினைக்கும் திமுகவை மக்கள் இனியும் நம்ப தயாராக இல்லை என தெரிவித்தார். காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதி உத்திரமேரூர் வழியாக திருவண்ணாமலை வரை புதிய ரயில் பாதை அமைத்து ரயில்வே போக்குவரத்தை கொண்டுவர பல ஆண்டுகளாக தொகுதி மக்கள் கோரிக்கையினை நிறைவேற்றுவதாகவும் கூறினார். மேலும் நாடாளுமன்ற தேர்தலில் பாமக வேட்பாளரை அதிக அளவிலான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற கூட்டணி கட்சியினர் அயராது உழைத்து தேர்தல் பணியாற்றிட வலியுறுத்தினார். கூட்டத்தின் போது பாஜக, பாமக, ஐஜேகே உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகள் திரளானோர் பங்கேற்றனர். உத்திரமேரூரிலிருந்து ரிப்போர்ட்டர் ஸ்ரீனி.